நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க செஞ்சி கோட்டையை ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா ஐநா பாரம்பரிய சின்னமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யுனெஸ்கோ கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு சொல்லிட்டு. செஞ்சிக்கோட்டை வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல ஆனந்த கோன் அப்படிங்கிற ஒரு தமிழ் மன்னரால் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுங்க. அதன் பிறகு மராட்டியர்கள், முகலாயர்கள், நாயக்கர்கள் எல்லாருமே இந்த கோட்டைக்கு நிறைய கலைப்பணி ஆற்றி இருக்காங்க. இதெல்லாமே சேர்த்து தான் யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே பல்லவனோட கோட்டையாக காஞ்சிபுரத்துக்கு இணையாக நிறைய பல்லவனோட படைப்புகள் இந்த செஞ்சி அதன் சுற்று வட்டாரத்தில் இருக்குது அப்படின்னா எத்தனை பேருக்கு தெரியுங்க? இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாம் ரெண்டு சிறப்பான பல்லவனினோட படைப்புகள் செஞ்சியில் இருக்குது, அதை தாங்க பார்க்க போகிறோம். இந்த காணொலியோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் கண்டிப்பாக செஞ்சிக்கு வருவீங்கன்னு தெரியும். செஞ்சிக்கு வரும்போது செஞ்சி கோட்டையை மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இடங்களும் இருக்குது, முடிஞ்சால் இந்த இடத்தையும் நீங்கள் சேர்த்து பார்க்கணும் அப்படிங்கிறது தாங்க இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். செஞ்சியிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க சிங்கவரம் அரங்கநாதர் கோயிலுங்க. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்க செஞ்சி கோட்டையிலிருந்து ஒரு நாலு மைல் தொலைவு தாங்க இருக்கும். அழகாக ஒரு சின்ன குன்று மேலே நூற்றி அறுபது படிக்கட்டுகள் இருக்குது. அதுக்கு மேலே இந்த குடைவரை கோயிலாக மிக பிரம்மாண்டமான ரங்கநாதர் கோயில் இருக்குங்க. இருபத்தி நாலு அடி ரங்கநாதர் சயன கோலத்தில் இருக்கார். ஸ்ரீரங்கம் பெருமாளை விட பெரிய பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குடைவரை கோயில் பார்த்திங்கன்னா மகேந்திரவர்மன் காலத்திலேயே கட்டப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுங்க. அதுக்கு முன்னாடி அவரோட தந்தை சிம்ம விஷ்ணு அப்படிங்கிறவர் இங்கே சிங்கபுர நாடு, இந்த சிம்மபுரம் அப்படின்ற பகுதியை ஆண்டு வந்திருக்கலாம். அவரோட நினைவாக தான் இந்த சிங்கவரம், அதாவது சிங்கபுரம் தான் இல்லை சிம்மபுரம் தான் மருவி சிங்கவரம்னு மாறி இருக்கிறதா சொல்கிறாங்க. முதல்ல இது ஒரு குடைவரை கோயில் தான். அதன் பிறகு நிறைய மண்டபங்கள் பிற்கால மன்னர்கள் நிறைய பேர் கட்டியிருக்காங்க. நீங்கள் உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாளை பார்க்க முடியுங்க. கொஞ்ச காலத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே முகலாய படையெடுப்பு இருக்கும்போது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் உற்சவ மூர்த்தியை இந்த கோயிலில் வச்சு வழிபட்டு பாதுகாத்ததாக சொல்கிறாங்க. ரங்கநாதரை பார்க்கறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கீழே இன்னொரு குடைவரை கோயில் இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொற்றவையோட சிற்பம் ரொம்ப அழகாகவே இருக்கும். துர்க்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த குடைவரை கோயில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் இருக்க குடைவரை கோயில்களையுமே நினைவுபடுத்ததாக சொல்லுவாங்க.
மார்னிங் ஒரு எயிட் டு டென் ரேஞ்சிலையும் ஈவினிங் ஒரு ஃபோர் டு சிக்ஸ் ரேஞ்சிலையும் இருந்தீங்கன்னா நல்லது. போக்குவரத்து வசதி இருக்கான்னு தெரியல, அதிகமாக இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சொந்த வாகனத்தில் வந்தீங்கன்னா நல்லது. ஐந்து நிலை ராஜகோபுரம், ரொம்ப அழகான சிங்கவரம் அரங்கநாதர் கோயில். இது காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலுங்க. காஞ்சிபுரத்தின் முதல் சிவன் கோயில் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பழமையான இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் கட்டியிருப்பார். இதே மாதிரி கோயில் தாங்க நாம் இப்போ செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்க பனைமலை அப்படிங்கிற ஒரு ஊரில், செஞ்சிலேருந்து ஒரு இருபத்தி ஒரு கிலோமீட்டருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில். நாம் பா அடுத்து வீடியோவில் பார்க்க போகிறது இந்த செஞ்சியிலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க பனமலையில் இருக்க தாளகிரீஸ்வரர் கோயில். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இன்னமும் ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி குன்று மேலே அமைந்திருக்குங்க. இதோ இந்த குன்று மேலே தான், பனமலையில் இருக்க இந்த குன்று மேலே தான் இந்த தாளகிரீஸ்வரர் கோயில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா மலை மீது கற்களால் கட்டப்பட்ட முதல் கோயில் அப்படின்ற பெருமை இந்த கோயிலுக்கு தாங்க சாரும். எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த பழமையான கோயில் பல்லவர் கால கோயில், இரண்டாம் நரசிம்மவர்மனால் கட்டப்பட்டது. காஞ்சிபுரத்தில் இருக்க மூலவரம் மாதிரியே சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை தீட்டி இருக்கும், பதினாறு பட்டை தீட்டி இருக்கும். சிவலிங்கத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்தர் அழகாக மூலவருக்கு பின்னாடி இருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்களோட பாணி. எல்லா இடத்துலையுமே மூலவருக்கு பின்னாடி சோமாஸ்கந்தர் இருப்பாங்க. ஸோ இந்த அழகான தாளகிரீஸ்வரர் கோயிலையுமே நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா இந்த பல்லவனோட படைப்பையும் பாருங்கள். மழை காலத்தில் வந்தீங்கன்னா ஒரு பக்கம் பெரிய ஏரி இருக்கும், இன்னொரு பக்கம் பச்சை பசேல்னு வயல் சூழ்ந்து இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஏரியுமே பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்து ஏரி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய சித்திரங்களும் இருக்குங்க. நீங்கள் கைலாசநாதர் கோயிலில் பார்த்தீங்கன்னாலுமே நிறைய ஓவியங்கள் இருக்கும், சிவன் பார்வதி ஓவியங்கள். அதே மாதிரி இங்கேயும் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் பழமையான ஓவியங்கள்லாம் நிறையவே இருக்குது. அதையும் கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வீட்டில் சின்னதாக ஒரு பெயிண்ட் அடிக்கும் போதே அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அதனோட நிலைமை எப்படி இருக்குது. ஆனால் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அழகாக ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. இன்னமும் அதை பார்க்க முடியுது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் பாருங்கள். இந்த கோயிலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சொந்த வாகனத்தில் தான் வந்தோம். பனமலை அப்படிங்கிற ஒரு ஊர் விழுப்புரத்தில் இருந்தோ இல்லை செஞ்சியில் இருந்தோ போக்குவரத்து வசதி இருக்கும், கேட்டுட்டு வரணும். இந்த ரெண்டு கோயிலுமே பார்த்திங்கன்னா எப்பயுமே பூஜை எல்லாமே நடக்குது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலச்சேரி அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு அழகான சிவன் கோயில் இருக்குங்க. இதுவும் ஒரு குடைவரை கோயில் தான். மலையை குடஞ்சி கோயிலை உருவாக்கி இருப்பாங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க லிங்கம் கூட தாய்ப்பாறையிலிருந்தே உருவாக்கப்பட்டதுங்க. லிங்கம் வந்து தனியாக செஞ்சதில்லை. இந்த நந்தி பாருங்க, நந்தி வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை அணைச்ச மாதிரி இருப்பார். இதுவும் இந்த கோயிலோட சிறப்பு. இந்த கோயிலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக உங்களோட வாகனத்தில் வர்றது நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டகப்பட்டு அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்க குடைவரை கோயில், இதுவும் ஒரு சிவன் கோயில். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக வாகனத்தில் வந்தாலுமே அந்த இடம் திறந்திருக்கணும். ஏன்னா இது ஆர்கியாலஜி கண்ட்ரோலில் இருக்குது, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சி ட்ராவலர் அப்படின்னு ஒரு யூடியூபர் இருப்பார், அவர் மூலமாக இந்த பகுதிகளெல்லாம் பார்க்க வாய்ப்பு கிடைச்சிது. நீங்களும் அந்த மாதிரி வந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா தனியாக இந்த மாதிரி இடத்தெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா வயல் வெளியில் ஒரு அழகான பெருமாள் கம்போடியா பாணியில் இருக்கிறதா சொல்லுவாங்க. பல்லவர்களுக்கும் இருந்த தொடர்பு, கம்போடியாவுக்கும் இருந்த தொடர்பு இதிலிருந்து வெளிப்படுது. இந்த மாதிரி பல்லவனோட படைப்புகள் நிறையவே இருக்குங்க செஞ்சி அதனை சுற்று வட்டார பகுதிகளை. நீங்கள் செஞ்சிக்கு போகும்போது இந்த கோயில்களையும் இந்த இடங்களையும் பார்க்க ட்ரை பண்ணுங்கள்.